நீங்கள் வழக்கு தொடுக்குறீங்க, அந்த வழக்குலேருந்து பெஞ்சு ஒன்று நகர்ந்துருது, இன்னொரு பெஞ்சு போடுறாங்க. அந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து இது சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த பெஞ்சு வேணான்னு சொல்லலாம். இன்னொன்று வழக்கே நீங்கள் தான் தொடுத்துருக்கீங்க, அப்போ நீங்களே நாங்கள் எங்கள் அங்கே போகிறோன்னா நம்பிக்கை இல்லாமல் போகிற மாதிரி இல்லை, இவங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இல்லை, அதுதான் கேட்டார் அவர். பிஎம்எல் ஆக்டில் கொடுக்கப்பட்டிருக்க அந்த அதிகாரங்கள் செல்லுபடியாகுமா, சரியானவை தானா அப்படின்னு சில கேள்விகள்லாம் உச்சநீதிமன்றத்தில் வச்சாங்க. பிஎம்எல் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்க அதிகாரங்கள்லாம் சரியானது தான், அது கரெக்டுன்னு. அதற்கு பிறகு நம்ம கெஜ்ரிவால் அவரெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணப்போ இதே மாதிரி போனார். உச்சநீதிமன்றம் அதெல்லாம் கரெக்டு தான் ராசானி கிளம்புனுச்சு. அடிப்படையில் மூல வழக்கு இருக்குல்ல, அந்த மூல வழக்குக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து யாரும் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப கரெக்டாக இருக்காருங்க, கிட்ட போயின்னா இருக்கும், ஓட்டை சட்டியும் ரெண்டு கிழிஞ்ச சட்டையும் தான் இருக்கும், இவங்க வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி
இல்லை, இப்போ இந்த நடைமுறை இருந்துச்சுல்ல, இப்போ தமிழக அரசு ஒரு விஷயம் செஞ்சாங்க, இங்கே கேஸ் நடக்குது, அதே டைமில் அங்கேயும் அப்பீல் பண்ணி அங்கேயும் கேஸ் நடக்கும்போது இப்போ இது எதுக்காக பண்ணணுன்ற கேள்வி வருது இல்லை.
எல்லாம் தள்ளி போகிறது தான். 22 உளவு அமைப்புகள் இருக்குங்க இந்தியாவில். நீங்கள் என்ன போகிறீங்க என்ன வர்றீங்க, உங்கள் செல்ஃபோனை கூட ஆன் பண்ணி எடுக்க முடியும். ஒரு மெயில் ஐடி வச்சுக்கிட்டு நீங்கள் 10 மெயில் ஐடி உருவாக்கலாம். இந்த மெயில் ஐடி தான் மெயின். நீங்கள் 10 மெயில் ஐடியை மறைச்சி வச்சுக்கலாம். ஆனால் அதோடைய மூலத்தை எடுத்தால் இங்கே வந்து நின்றோம். நீங்கள் எதுவுமே ஏமாற்ற முடியாது இந்த நவீன காலத்தில். இதுக்கப்புறம் ட்ரையலு மற்ற விஷயத்தில் பார்த்துக்கன்றுவான்.
இப்போ இது எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு எதிராக தான் வந்து முடியும் டாஸ்மாக்.
ஆமாம், அவங்களுக்கும் அது தெரியும்.
இல்லை சார், இப்போ எனக்கு என்ன பேசிக்கான கேள்வி என்னன்னா, ஒரு கேஸ் நடக்குது, அதுவும் டாஸ்மாக் சம்மந்தமாக ஒரு கேஸ் நடக்குது, ஊழல் நடந்ததாக நடக்குது. ஆனால் இப்போ வரைக்குமே பல வீடியோக்கள் வந்துட்டு தானே சார் இருக்குது. 40 ரூபா மேலே வச்சுக்கோங்க, ஏன் 180 ஒரு பாட்டிலுக்கு 220 ரூபா ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறாரு.
ஏங்க நீதிமன்ற நடைமுறை அது கிடையாது இல்லைங்க. இருந்தாலும் நம்ம தப்பிச்சிடுவோம், மாட்ட மாட்டோம், கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றிடும். அதிகாரம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வசதி இருக்குது அப்படின்னா வாதாடுவாங்க. இப்போ ஒருத்த முறைகேடாக பண்ணி ஒரு 200 கோடி ரூபா சேர்த்துட்டான், யார் மூலியமாவது வழக்கை வாதாடுவான், பெரிய வக்கீலை கூட்டு வந்து. அப்படி வாதாடும் பொழுது வழக்கு செலவுக்கெல்லாம் அந்த காசுலேருந்து செலவு பண்ணுவான்ல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றவா தமிழக அரசு வழக்கு தொடுத்துள்ளதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கேட்டுச்சு. அந்த வழக்கு நீங்களும் கண்டினியூஸாக ட்வீட்லாம் கூட போட்டுட்டு இருந்தீங்க. அதில் குறிப்பாக என்னன்னா, இங்கே ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, சேம் டைமில் நீ அங்கேயும் போட்டுட்டு எதுக்கு எங்களை அவமானப்படுத்துறீங்களான்ற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. திமுக அரசுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறதா இல்லை ஒரு வழிகாட்டுதல் மாதிரி ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி யதார்த்தமாக புரிஞ்சுக்கிறதா?
அது ஒரு கண்டனங்க.
வச்சு செஞ்சு விட்டார் நேற்று. அதான் நான் சொல்கிறேன், நேற்று ஆஹா ஓஹோ நீதிமன்றம் மூலம் நீதியை பெற்று தந்த அதே நீதிமன்றத்தில் தான் நேற்று இந்த இதுவும் வாங்கி கட்டிட்டாங்க. ஒரு வழக்கு இடின்றது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது என்னமோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு இதை உருவாக்கி இடி என்ன பேசுகிறான் அவனுக்கு மேலே போ அப்படிலாம் பண்ண முடியாது. இடின்றது பொருளாதார குற்றங்கள் சம்பந்தமான உலக நாடுகளில் இது போதை மருந்து கடத்தல், ஹவாலா பணம், இன்னும் என்னென்ன வகையில் அந்த பண பரிமாற்றங்கள், தீவிரவாதிகள் கையில் பணம் போகிறது, ஆயுதங்கள் இது பண்ணுறது, இது எல்லாம் தடுக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு சட்டங்களை இயற்றினார்கள், ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் இது ஒன்று தான். ஜாபர் சாதிக் மேட்டரில் அமெரிக்கா ஒரு இது அனுப்பிச்சாங்கல்ல, அவங்களுடைய சட்ட பிரகாரம் அந்த இதை இது பண்ணி இங்கே தகவல் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே டெல்லியில் ஜாபர் சாதிக் பிடிக்கிறாங்க. அப்போது இந்த விவகாரங்களில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பேரில் சட்டம் வச்சுருக்கு. நம்ம PMLA அப்படின்னு ஆக்ட் வச்சுருக்கோம். இந்த PMLA act கீழே ஏன்னா அப்படி பண்ணுறாங்க, இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க, இப்படி பிடிச்சிட்டாங்க, அப்படி பிடிச்சிட்டாங்க. நான் என்னங்க பண்ணேன்? நான் வந்து ஒரு ஏதோ ஒரு என் வாழ்க்கையை வளப்படுத்திக்கிறதுக்காக ஒரு 1000 கோடி ரூபா சேர்த்து வச்சேன். அது பொறுக்கலைங்க அவருக்கு. உடனே இந்த மாதிரி பாருங்கள், என்ன குற்றம், ஏதோ ஆதாரம் இருக்கா அப்படி இப்படின்னு இவர் இல்லை, இன்னும் பலர் இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க.
லிஸ்ட் வேறு இருக்குது சார்.
அப்படி தொடுத்தப்போ PML ஆக்டுக்கு இவங்களுக்கு இடிக்கு அதிகாரம் இருக்கா, கைது பண்ணுறது அதிகாரம் இருக்கா, PML ஆக்டில் கொடுக்கப்பட்டிருக்க அந்த அதிகாரங்கள் செல்லுபடியாகுமா, சரியானவை தானா அப்படின்னு சில கேள்விகள்லாம் உச்சநீதிமன்றத்தில் வச்சாங்க. 2022 விஜய் மண்டல இந்த மாதிரி ஒரு பேர், அந்த வழக்கில் கிளியராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. PML ஆக்டில் சொல்லப்பட்டிருக்க அதிகாரங்கள்லாம் சரியானது தான், அது கரெக்டுன்னு. அதற்கு பிறகு நம்ம கெஜ்ரிவால் டெல்லிக்கு மதுபான கொள்கையை கொண்டு வந்தார்ல, யோக்கியர் வரார், யோக்கியர் அவரெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணப்போ இதே மாதிரி போனார். உச்சநீதிமன்றம் அதெல்லாம் கரெக்டு தான் ராசானி கிளம்புன்னு, உன்னை அரெஸ்ட் பண்ணதெல்லாம் கரெக்டு தான் போகணும்னு சொல்லிட்டு. அதனால் PML ஆக்டுக்கு senthil balaji போனார். இந்த மாதிரி பலரும் இது பண்ணாங்க.
இப்போ கே நேரு அவருடைய வீட்டில் நடந்தது இந்த பண பரிவார பிரச்சனை தான்.
பண பரிமாற்ற சட்டம் தான் PML act கீழே தான் பண்ணுவாங்க. இடி வந்து அது கீழே தான் வர முடியும். இடி ஒரு குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றத்தில் பண பரிமாற்றம் நடந்திருக்கு, அதாவது எக்ஸஸாக பணம். இப்போது நீங்கள் உங்கள் சம்பளம் 50,000 ரூபா, செலவெல்லாம் போய் 25,000 ரூபா எடுத்து வைக்கிறீங்க. ஒரு 5 வருஷத்தில் நீங்கள் என்ன சேர்க்க முடியும்? சில லட்சங்கள், அவ்வளோதானே. நீங்கள் 10 கோடிக்கு அதிபதியாக இருந்தீங்கன்னா அதை கூட இடி கண்டுக்காது, யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
சோர்ஸ் ஆஃப் இன்கம் கேட்பாங்க.
ஆமாம், அது நீங்கள் ஐடியிலேருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வருது. அப்போது நீங்கள் வந்து பொது ஊழியராக போகிறீங்க. ஒரு இதில் நீங்கள் போன வருஷம் நீங்கள் தாக்கல் செய்த மனுக்கும் இந்த வருஷம் மனுக்கும் பார்த்தா எங்கேயோ வித்தியாசம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் வாடகைக்காரர் தான் வச்சுன்னுக்கிறேன், காரே எங்கள் கம்பெனிலேருந்து தான் வச்சுன்னுக்கிறேன், நான் எனக்கு ஒரே ஒரு மாருதி 800 தான் இருக்குது, இப்படிலாம் சொல்லிட்டு கூட சுற்றலாம். ஆனால் நீங்கள் ஒரு 2 பேரை பினாமியாக போட்டு அந்த வீடு இந்த வீடும் சொந்தக்காரங்கன்னா எல்லா டீட்டெயிலும் எடுத்து அதை ஒரு லஞ்ச ஒழிப்பு புகாரில் யாராவது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வாங்கிட்டு நீங்கள் ஆளுங்கட்சியாகவே இருந்தீங்கனாலும் ஒரு எஃப்ஐஆர்னு சும்மா போட்டுக்கிட்டு இதை நாங்கள் விசாரித்தோம், இது விசாரணைக்கு உகந்ததல்ல, அவர் சாதாரணமாக 50,000 ரூபா சம்பளம் வாங்கி பல கோடிக்கு இன்று அதிபதி ஆகியிருக்கிறார், அவருடைய சொந்தக்காரர்கள் என்ற காரணத்தினால சில பேர் சில கோடிகள் அதெல்லாம் வந்து இதில் வராது அப்படின்ற மாதிரி இது விசாரணைக்கு வந்ததுன்னு தனியாக தூக்கி வச்சுட்டாங்க வச்சுக்கோங்க. இடி அந்த இடத்துல இந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி ரைடுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க ரைடுக்கு வராங்கன்னா டக்குன்னு இப்போ இவங்க சொல்கிற மாதிரி முதலமைச்சர் அந்த மாதிரி பேசிட்டார், அதனால் விடக்கூடாது அவங்க கட்சிக்காரங்களை அப்படின்ட்டு, ஏய் ஏன்னா எந்திரிங்கப்பா கிளம்பு போ, அவர் வீட்டுக்கு ரைடு போ, அப்படிலாம் போக முடியாது. ரைடுனா ஒரு 2-3 வருஷம் 3-4 மாதம் உங்களுக்கு முழு தயாரிப்பு. இப்போ முசம்மில் இருக்காருன்னா முசம்மில் மட்டும் ரைடு வந்தால் ஐயா ஜாலி பார்த்துக்குங்க அப்படின்னோடனே எல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லை, பார்த்தீங்களா கிளம்புங்க. ஆனால் நீங்கள் இதை சொல்லுவீங்கன்னு தெரியும். அப்போ உங்கள் சொந்தக்காரர், அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு, உங்களுக்கு கூட கீழே வேலை செய்கிற ஆஃபீஸரு, அது இதுன்னு எல்லா லிஸ்ட்டையும் எடுப்பாங்க. எங்கெங்கே பணம் போயிருக்கு எல்லாம், உங்களுடைய ஃபோன் டேப்பு பண்ணப்படும், உங்களுடைய வங்கி பரிவர்த்தனை டேப் பண்ணப்படும், உங்களுடைய ஆஃபீஸ் இது எல்லாம் டேப் பண்ணப்படும், என்னென்ன இருக்குதோ எல்லா டீட்டெயிலும் எடுப்பாங்க. அதுக்கு தனியாக இன்டெலிஜென்ஸ் விங்கு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு நாள் டீம் மொத்தமாக இறங்கி எல்லா இடத்துலையும் ரைடு. அப்போ உங்களுக்கே புரியாது. அப்போ நீங்கள் மறைப்பீங்க. நீங்கள் பினாமியாக இருக்கிறவர் உண்மையை சொல்லுவார், கரெக்டாக? இப்படி தான் மாட்டுறது. இதில் வந்து ஐயோ இந்த மாதிரி அந்த மாதிரி பாருங்கள், மாநில சுயாட்சி, இவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுற அந்த மாதிரி எல்லா காலத்துலேயும் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. அப்போ சிபிஐ மற்றதெல்லாம் வந்துச்சு, இடிலாம் 2002க்கு மேலே தான் வந்துச்சு. அதுக்குரிய அதிகாரங்கள் 2022 கரெக்டு தான் உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. இடி அதோடைய ஒர்க்கை பண்ணுது. அப்போ அதோடைய ஒர்க்கை பண்ணுறதுக்கு அடிப்படையில் மூல வழக்கு இருக்குல்ல, அந்த மூல வழக்குக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க. அப்போ அதை வச்சு தான் உங்கள்கிட்ட உள்ளே வரோம். அதனால் நீங்கள் வந்து யாரும் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப கரெக்டாக இருக்காருங்க, கக்கன் மாதிரிங்க இவர் அவரை மாதிரிங்க. அவர்கிட்ட போயின்னா இருக்கும், ஓட்ட சட்டியும் 2 கிழிஞ்ச சட்டையும் தான் இருக்கும். இவங்க வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி
இல்லை, இப்போ இந்த நடைமுறை இருந்துச்சுல்ல, இப்போ தமிழக அரசு ஒரு விஷயம் செஞ்சாங்க, அங்கே கேஸ் நடக்குது, அதே டைமில் அங்கேயும் அப்பீல் பண்ணி அங்கேயும் கேஸ் நடக்கும்போது இப்போ இது எதுக்காக பண்ணணுன்ற கேள்வி வருது இல்லை?
எல்லாம் தள்ளி போகிறது தான், நாள் கடத்துறது தான். எப்போவுமே ஒரு வழக்கு வருது இடி ரைடுனா அப்படியே விட்டுட்டா அவன் அடுத்தடுத்து மூவ் பண்ணுவான். அப்போது ஏதாவது ஒரு வகையில் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தால் அவனே குழம்பிடுவான். கோர்ட்டில் சில தீர்ப்புகளை வாங்கிடலாம். அந்த அடிப்படையில் தான் இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க், இது டாஸ்மார்க்கில் முறைகேடு இருக்குது, அது லஞ்ச ஒழிப்புத்துறையின் கீழே ஒரு 7-8 எஃப்ஐஆர் இருக்குது, இந்தந்த செக்ஷன் போட்டு இருக்குது, பிசி ஆக்டு 13, 12, 12 அந்த மாதிரிலாம் இருக்குது, அதை பேஸ் பண்ணி நாங்கள் ரைடு வர்றோம் அப்படின்னு அவங்க பிரமாண பத்திரத்துலேயே கொடுத்துட்டாங்க. அப்போ ரைடு உள்ளே வரும்பொழுது நீங்கள் வந்து எல்லாரையும் அவங்களுக்கு வேண்டிய டாக்குமெண்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. முக்கியமான அதிகாரி அவர் என்னென்ன வேலை பண்ணியிருக்காருன்னு அங்கே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதை வச்சு தான் வந்தோன்னே அவங்க செல்ஃபோனை கொடுங்கன்றாங்க. நான் தரமாட்டேன், அது பண்ணேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டு வாங்கன்னு சொல்லி கொடுங்க, நம்பர் சொல்லுங்கள், க்ளோனிங் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாமே எடுக்குங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அவங்களுடைய மெயில் ஐடி, ஒரு மெயில் ஐடி வச்சுக்கிட்டு நீங்கள் 10 மெயில் ஐடி உருவாக்கலாம். இந்த மெயில் ஐடி தான் மெயின். நீங்கள் 10 மெயில் ஐடியை மறைச்சி வச்சுக்கலாம். ஆனால் அதோடைய மூலத்தை எடுத்தால் இங்கே வந்து நின்றோம். நீங்கள் எதுவுமே ஏமாற்ற முடியாது. இந்த நவீன காலத்தில் எதுவுமே ரகசியம் கிடையாது. நீங்கள் ஒரு பிட்டு படம் பார்த்தீங்கன்னா கூட அதை எடுத்துருவாங்க அங்கே. அந்த மாதிரி இருக்குங்க. 22 உளவு அமைப்புகள் இருக்குங்க இந்தியாவில். நீங்கள் என்ன போகிறீங்க என்ன வர்றீங்க, உங்கள் செல்ஃபோனை கூட ஆன் பண்ணி எடுக்க முடியும். இப்போ நான் செல்ஃபோன் வச்சுருக்கேன், இது ட்ராக் பண்ணி இந்த கேமரா ஆப்ரேட் பண்ண முடியும், பேசுறது எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் நவீன டெக்னாலஜி இருக்குது. அப்போ நீங்கள் வந்துட்டு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னா இடிக்கிட்டே நவீன இதெல்லாம் இருக்குது. ஃபாரன்சிக்கில் வந்து தமிழ்நாடு போலீஸ்கிட்ட கூட நீங்கள் சும்மா ஒரு இதுதான் சொல்ல முடியும். இடிக்கிட்டே அவ்வளோ நவீன இது இருக்குது. அது ஒன்று எழுதணும், எழுத முடியாமல் தள்ளிட்டு போய்கிட்டு இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் எல்லாம் எடுக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போய் 60 மணி நேரம் அடைத்து வைத்தார்கள். ரெய்டு வர்றது எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, எங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் இனிமேல் ரெய்டு வரணும்னு உத்தரவு போடுங்க மயிலாடு. இப்படிலாம் போட்டோன்னா என்னங்க இது, இது என்ன சரத்தா, இது இதாக மனுவில் எப்படியா கேட்பீங்க, போய் சரி பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அமர்வு நகர்ந்துச்சு, புது அமர்வு வந்துச்சு. புது அமர்வு ஆரம்பிக்கும் போதே 60 மணி நேரம் மயிலாடு அப்படின்னா என்ன, உங்கள் ஸ்டேட் போலீஸும் அதானே பண்ணுறாங்க. இப்போ விஎன்டிசி ரைடு பண்ணால் என்ன பண்ணுவாங்க, 3 நாள் ஆகுதுன்னா பண்ண மாட்டாங்களா? அதை தானே பண்ணுறீங்க, இது நடைமுறை தானே. ஏம்மா துன்புறுத்துனீங்களா அப்படின்னா அவங்க நாங்கள் துன்புறுத்தலாம் இல்லைங்க, அவங்கள வீட்டுக்கு போக சொன்னோம். ஒருத்தர் நெஞ்சி அவருக்கு இதய பலகீனம் உள்ளவர், முதல்ல வீட்டுக்கு போயிட்டு காலையில் வாங்கன்னு சொன்னோம். எல்லாம் தான் சார் நாங்கள் பண்ணோம், நாங்கள் எதுவுமே இது பண்ணல. இன்னொன்று, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், அந்த பிஎம்எல் ஆக்டில் கொடுக்குற அதிகாரம் பிரகாரம் நாங்கள் வாக்குமூலம் வாங்கணும். 17 பிஎம்எல் ஆக்ட் 17(1) அந்த இதில் வாக்குமூலம் வாங்கணும், சீஸ் பண்ணணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு, 8, 9 இறுதி வாதம், அதுக்கப்புறம் நான் ஆர்டர் போட்டுருவேன்றாரு. இந்த வழக்கு போகிற இது தெரியுது. உடனே உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு 139A, அது வந்து கிளப் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டிக்கல், சட்டம் கிடையாது, ஒரு அது அந்த ஆர்டிக்கலில் எப்படின்னா, இப்போ இவங்கள வச்சு உதாரணம் சொல்கிறேன்.
நீங்கள் கூட ஆர்டிகல் எழுதிருந்தீங்க.
இப்போ சனாதனம் பற்றி உதயநிதி பேசிட்டார். யூபியில் ஒரு கேஸு, மத்திய பிரதேசத்தில் ஒரு கேஸு, ராஜஸ்தானில் ஒரு கேஸு, கர்நாடகாவில் ஒரு கேஸு, இப்படின்னா எல்லா கேஸுக்கும் இவரை அங்கங்கே போகிற மாதிரி ஆகிடும். வாய்தா வாய்தா வாய்தான்னா கட்டமாயிடும். இங்கே நடக்குது இல்லை, இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு வழக்காக 15 கேஸ் போடுறாங்கல்ல. அப்போ உச்சநீதிமன்றம் இது சனாதனம் கேஸ் போடும்போது அவர் உச்சநீதிமன்றம் போகிறாரு. இதை வந்து ஒரே வழக்காக கிளப் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றமோ இல்லை பக்கத்தில் இருக்க உயர்நீதிமன்றமோ விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு மனு போடுறாரு. அந்த மனு 139A கீழே போடுவாங்க, கிளப் பண்ணுறது. ஏன்னா இப்போ ஊபி வந்து இவருக்கு 5 ஆண்டு கடுங்காவல் உதயநிதிக்குன்றது. கர்நாடகா கோர்ட்டு அவர் பேசுனது, அவர் வருத்தம் தெரிவித்ததுனால, அவர் அந்த நோக்கத்தில் பேசுனதால அவரை விடுதலை செய்கிறாங்க. இதில் எதை எடுத்துக்கிறது? இன்னொரு இது வந்து 3 வருஷம், ஒருத்தர் 6 மாதம், ஒருத்தர் ஃபைனு. இப்படின்னா அப்போ உச்சநீதிமன்றம் பல மாநிலங்களில் இருக்கனால ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு தீர்ப்பு கொடுக்காதீங்க, எல்லா கேஸையும் இங்கே அனுப்புங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்றாக்கி உச்சநீதிமன்றம் விசாரிக்கும். விசாரிச்சுட்டு இப்போ இவர் கோரிக்கை வச்ச மாதிரி சென்னை உயர்நீதிமன்றமும் ஏதோ ஒரு நீங்கள் பார்த்துக்குங்க, அது மேலே நம்பிக்கை வைங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை இங்கே வாங்க, அப்படி தான். அப்போது இந்த மாதிரி வழக்கில் இவங்க என்ன சொல்கிறாங்க, பலரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 139Aல சென்னை உயர்நீதிமன்றம் வேணாம், வேறு ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றம் அப்படிலாம் கிடையாது.
அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அது வந்து இந்த ஆர்டிக்கலில் உச்சநீதிமன்றம் அது நினச்சா ஒரு வழக்கை, ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கள்ட்ட தான் இருக்குது, அங்கே நடந்தால் நல்லா இருக்காது, அப்போ கர்நாடகாவுக்கு மாற்றுங்க. அப்போ உச்சநீதிமன்றம் 139A கீழே அந்த வழக்கை மாற்றும்.
அப்போ இந்த அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது,
உச்சநீதிமன்றம் தான் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், கோரிக்கை வைக்கலாம்.
கோரிக்கை வைக்கலாம்.
ஆனால் இதில் இவர் கேட்ட சௌத்ரி கேட்டது ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட் ஹைகோர்ட்டு கேட்கல. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வேணாம், ஏற்கனவே இடியுடைய அதிகாரங்கள் சம்மந்தமான வழக்குகள் நிலுவையில் இருக்குல்ல, அதோடு இதை சேர்த்து விசாரிங்க அப்படின்னா சேர்த்துட்டாங்க வச்சுக்கோங்க, அது என்றைக்கு வரும்? ஒரு வருஷம் ஆகும், 2 மாதத்தில் வரலாம், 6 மாதத்தில் வரலாம். சரி வந்துட்டு என்னப்பா சார் அந்த மாதிரி அப்போ ஒன்று தூக்கின்னு வருவாங்க. உடனே சரி சரி ரைட்டு மறுபடியும் தள்ளி ஒரு 2 மாதம் தள்ளி வைப்பாங்க. அப்போ இந்த இது மொத்தமாக முடிச்சு விட்டுலாம்ல, இந்த ஐடியாவில் பண்ணது. ஆனால் 139A கீழே நீங்கள் வரும்போதே உச்சநீதிமன்றம்னா அவங்க என்ன லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அவங்களுக்கும் தெரியும்ல. எப்போவுமே கீழமை நீதிமன்றத்தை நீங்கள் நம்பிக்கை வச்சுட்டு அங்கே உங்களுக்கு தீர்வு கிடைக்கலனா தான் நீங்கள் மேலே வரணும். இன்னொன்று, இவங்க கேட்குற அந்த கிளப் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த வழக்கு இந்த மாதிரி முறைகேடாக 60 மணி நேரம் வச்சுருந்தாங்க, எந்த வித இது ECIR கொடுக்கல, இந்த மாதிரி விஷயங்களுக்கான வழக்கு 5 மாநிலத்தில் இருந்தால் அதை யோசிக்கலாம். இங்கே ரெய்டு சரியாக தப்பான்னு ஹைகோர்ட்டில் வழக்கை நீங்களே போட்டுட்டு அங்கே கொண்டு வந்து இதை சேருனா அப்போ உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்கும்? அதான் நீங்கள் அங்கே போட்டிருக்கீங்களா வழக்கு, உயர்நீதிமன்றம் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இங்கே வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் இது நிற்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும், இவங்களுக்கும் தெரியும்.
இப்போ அவங்க சுப்ரீம் கோர்ட்லேருந்து மறுபடியும் இது பண்ணிட்டாங்கல்ல.
சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் உயர்நீதிமன்றம் மேலே நம்பிக்கை வைங்க, அங்கே போய் பண்ணுங்கன்னு. இங்கே இவருக்கு செம்ம கடுப்பு. நீங்கள் வந்து முன்கூட்டியே சொல்லணும்ல, நீங்கள் வழக்கு ஏன் போட்டீங்க? நீங்கள் தானே வழக்கு போட்டீங்க, வேறு யாராவது வழக்கு போட்டு
இல்லை, அந்த விசாரணை நடந்த காலையிலையும் சொல்லலை, அதுக்கு முந்தின நாளும் சொல்லலை, இப்போ வந்து சொல்கிறீங்களேன்ற மாதிரி அவங்க கடுமையாக பேசுனதாக சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அப்படி சொல்லலை, அந்த அர்த்தத்தில் சொல்லலை. நீங்கள் வழக்கு தொடுக்குறீங்க, அந்த வழக்குலேருந்து பெஞ்சு ஒன்று நகர்ந்துருது, இன்னொரு பெஞ்சு போடுறாங்க. அந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து இது சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த பெஞ்சு வேணான்னு சொல்லலாம். இன்னொன்று, வழக்கே நீங்கள் தான் தொடுத்துருக்கீங்க, வழக்கே தொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு நியாயம் கேட்க வரேன் சார், இந்த மாதிரி விஷயம் சார்னு ஒரு ஸ்டேஷனில், இப்போ எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சண்டை, நான் போயிட்டு எங்கள் இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்க இது நான் ஸ்டேஷனில் போய் நான் புகார் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அவர் விசாரணை கூப்பிட்ற நேரத்தில் சார் நான் வந்து கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா கடுப்பாகாமல் அந்த கமிஷன் ஆஃபீஸில் தான் சொல்லுவாங்க, நீ என்ன வாங்கினாலும் அங்கே தான் போய் விசாரிச்சுட்டு அங்கே சரியில்லைன்னா இங்கே வா, டெப்டி கமிஷனர்கிட்ட போ, அங்கேயும் சரியில்லைன்னா நீ ஜாயின்ட் கமிஷனர்கிட்ட போ, அதுக்கப்புறம் வான்னு தான் சொல்லுவாங்க. அங்கே கிரீவன்ஸ் என்ன கேட்பாங்க, இதா புகாரா நேராக அந்த ஸ்டேஷனுக்கு அனுப்புகிறோன்னு, அந்த ஏசி கிட்ட போயிட்டு அங்கே வந்து ஸ்டேஷனுக்கு போயிடும். அப்போது இதே தான் இங்கேயும் நீங்கள் தான் வழக்கு தொடர்ந்தீங்க. அப்போ நீங்களே நாங்கள் எங்கள் அங்கே போகிறோன்னா நம்பிக்கை இல்லாமல் போகிற மாதிரி இல்லை, இவங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இல்லை, அதுதான் கேட்டார் அவர். குறைந்தபட்சம் நேர்மையாக நடந்துக்குங்க. இது எப்படி சார்?
சரி, அதிகாரிகளை காப்பாற்றணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்கல்ல, எதுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்?
எதுக்காக கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து ஊழியர்களை இது பண்ணிட்டாங்க, ரெய்டு கீடுன்னு சொல்கிறீங்க.
ஓ, அந்த 60 மணி நேரம் வச்சு அது
ஆனால் உங்களுடைய பிரச்சனை என்ன? யாருக்கு எதிரான ரெய்டு இது? நான் கூட அன்றைக்கி பேசும்போது சொல்லியிருந்தேன், ஊழியர்கள் வந்து இவங்க முதல்ல என்ன சொன்னாங்க, இது எங்கொன்றும் இங்கொன்றும் ஏதோ நடக்கிறது. இவருக்கு அமைச்சர் கூட சொன்னார்ல,
முகாந்திரமில்லைன்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாரு அதிகாரிகள்
ஏங்க நீங்கள் ஒரு நிறுவனம், உங்கள் கீழே இப்போ நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் எம்டி எப்படிங்க பொறுப்பாவார்னு கேட்டார்ல. ஆனால் ட்ரான்ஸ்ஃபரில் அமௌண்ட்டு 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் அதிக பணம் வச்சு பண்ணுறது, இன்னும் பல இந்த பாட்லிங் கம்பெனி, அதுக்கப்புறம் அந்த ஆலை இவங்கெல்லாம் கூட்டு வச்சுட்டு பண்ணுறது, இதெல்லாம் அங்கே வேலை செய்கிற ஊழியர் பண்ணுற வேலையாக இது? அப்போ நீங்கள் அதுக்காக நீங்கள் வர்றீங்கன்னா, கவர்மெண்ட்டே வருதுன்னா அப்போ நீதிபதிகள் கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த கேள்வி தான் பிரச்சனை. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நாங்கள் இந்த வழக்கிலேருந்து விளைவிக்கிறோம், தேவைப்பட்டால் நாங்கள் எங்கள் வாதங்களை வைக்கிறோம்னு அவங்க பண்ணிட்டாங்க. டாஸ்மார்க் மட்டும் தொடருமா? டாஸ்மார்க் என்ன கவர்மெண்ட் இல்லையா அது? என்ன தனியாருக்கு சொந்தமாக அது? அதனால் இது எல்லாமே பெருசாக நிற்காது. இது பிஎம்எல் ஆக்ட் கீழே அவங்க எங்களுக்கு இருக்குது சார், இந்த ரைட்ஸ் இருக்குது, நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக சீஸ் பண்ணோம், அதை டெல்லியில் எங்களுடைய இதில் கொடுத்து வச்சுருக்கோம், இவங்க வேணா அங்கே தான் போய் பண்ணணும், இவங்க இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேட்கவே முடியாது. இதுக்கப்புறம் ட்ரையலு மற்ற விஷயத்தில் பார்த்துக்கன்றுவாங்க.
இப்போ இது எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு எதிராக தான் வந்து முடியும்.
ஆமாம், அவங்களுக்கும் அது தெரியும்.
டாஸ்மாக்கு
இருந்தாலும் ஏதாவது ஒரு தள்ளி தாமதப்படுத்தலாமா?
தாமதப்படுத்தி பார்க்குறோம். இல்லை சார், இப்போ எனக்கு என்ன பேசிக்கான கேள்வி என்னன்னா, ஒரு கேஸ் நடக்குது, அதுவும் டாஸ்மாக் சம்மந்தமாக ஒரு கேஸ் நடக்குது, ஊழல் நடந்ததாக நடக்குது. ஆனால் இப்போ வரைக்குமே பல வீடியோக்கள் வந்துட்டு தானே சார் இருக்குது. 40 ரூபா மேலே வச்சுவாங்க, ஏன் 180 ஒரு பாட்டிலுக்கு 220 ரூபா ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லி ஒருத்தர் பேசுகிறாரு.
ஏங்க, நீதிமன்ற நடைமுறை அது கிடையாது இல்லைங்க. நீங்கள் என்ன தான் நடந்தாலும் என்ன தான் பண்ணாலும் நீதிமன்ற நடைமுறைன்றது, ஏப்பா நான் வீடியோவில் பார்த்தேன் அதனால் நீ செய்யறது கரெக்ட்லாம் நீதிமன்றம் எடுக்க முடியாது. நீதிமன்றன்றது வாதங்களை வச்சுருது, வாதங்களை அடிப்படையில்.
இல்லை, இப்போ வாங்கக்கூடிய அதிகாரிகளே ஒரு பயம் வரணும்ல, கேஸ் போயிட்டு இருக்கு, இதுக்கு நாளை பின்ன நம்ம தலை உருளுமோன்ற ஒரு பயம் வரணும்ல. அதான்
அப்படி பார்த்தீங்கன்னா நாட்டில் எதுவுமே நடக்காது. ஒரு காவல்துறை இருக்குது, என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்கவுண்டர் தப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கே அது கேஸ் ஆகுதுன்னா அந்த அதிகாரி தலை உருளும், ஏதோ ஒரு அதிகாரி தலை உருளும். கீழே இருக்கிற ஒரு பலியாக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கிற பலியாக்கலாம், இல்லை மேலே வரைக்குமே மாட்டலாம். இப்போ ஒரு கேஸ் வந்துச்சுல்ல லாக்அப் டெத்துக்கு 25 வருஷம் கழிச்சு, அவர் இப்போ ஏசியாக இருக்கார், இன்னொருத்தர் இன்ஸ்பெக்டராக இருக்கார், 2 பேர் எஸ்ஐயாக இருக்காங்க, எல்லாருக்கும் தண்டனை கொடுத்துட்டாங்க. இம்மீடியட்டாக அப்படியே பிடிச்சி உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா 3-4 வருஷத்துக்கு மேலேனா நீங்கள் போய் ஜாமீன் நீங்கள் வாங்கிட்டு தான் வெளியில் வரணும், அப்படியே ஜாமீன்லாம் கிடையாது. அப்போது அந்த மாதிரி எப்போ வேணாலும் விடியும்ல, இது தெரியும் எல்லாருக்குமே. இருந்தாலும் நம்ம தப்பிச்சிருவோம், மாட்ட மாட்டோம், கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றிடும் அப்படி. மணலில் இருக்குல்ல மணல் பிரச்சனை, அதெல்லாம் வந்துச்சுன்னா பிரச்சனை தான் ஆகும். வழக்காக வந்து தீர்ப்பு வந்துச்சுன்னா யார் யார் மாட்டுறாங்களோ அதான் ஆகும். என்ன ஒன்று, இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்குது, ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு சொல்லி தான் நடந்தது. அது கவர்மெண்ட் சொல்லி தான் துப்பாக்கி சூடு நடக்கும். அதிகாரிகளாக முடிவு எடுப்பாங்களா? ஆட்சியர் சொல்லுவார்ல, ஆட்சியர் தானே ஆர்டர் போடுவார். ஆட்சியர் யாருடைய ரெப்ரசன்டேட்டிவ்?
அந்த டைமில் ஆட்சியர் சொல்லலைன்னு தானே, தாசில்தார் தான் ஏதோ பிரச்சனை அப்படிங்க
எங்கே சொல்லலை? அதுதான் அவங்கவுங்க தாசில்தாருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஒரு இடத்துல துப்பாக்கி சூடு மேஜிஸ்ட்ரேட் அந்தஸ்து அவருக்கு, அதனால தாசில்தாருக்கு அதிகாரம் இருக்குது. தாசில்தார் வந்து தானாக முடிவு எடுத்துருவாரா? அவருக்கு மேலே இருக்கவங்கள்ட்ட கேட்பார் கலெக்டர்கிட்ட, இது எப்படி தானே வரும், நான் இல்லைன்னு கலெக்டர் சொன்னாலும் அவரும் பொறுப்பாக வரல.
உத்தரவு வந்திருக்கணும்.
அந்த பொறுப்பு அரசுக்கும் தலையிலே வந்து விடிஞ்சதில்லை எலெக்ஷனில். அதற்கு பிறகு அருணா ஜெகதீசன் கமிஷன் அறிக்கை வந்துச்சுல்ல, அறிக்கை வந்தால் வரவிட்டால் விடமாட்டோம், நடவடிக்கை எடுத்தே தீர்வோன்னாங்கல்ல. அதில் 17 ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே வந்தது. இந்த கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்ததா? டிஜிபி ஆக்குறாங்க, இன்னும் நல்லா தான் இருக்கிறாங்க. அது கீழே இருக்க இன்ஸ்பெக்டர் கீழே இருக்கிறவங்க மேலே நடவடிக்கை வருது, மேலே இருக்கிறவங்க மேலே நடவடிக்கை வரல.
சிலர் ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருந்தாங்க.
ப்ரொமோஷன்லாம் கொடுத்தாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு அந்த தைரியம் இருக்குமா இருக்காதா? நம்ம கவர்மெண்ட்டு, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அரசுன்றது அப்படி தான் பார்க்கும்.
இப்போ ஆட்சியாளர்கள் சரியில்லை, அதனால கீழே இந்த பிரச்சனை இவ்வளோ இருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? அதை
ஆட்சியாளர்கள் தானே அங்கே தீர்மானிக்கிறது. டாஸ்மார்க்கில் 10 ரூபாலேருந்து 30 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கு, எக்ஸ்ட்ரா வரணுன்றதெல்லாம் எங்கேருந்து வருது முடிவு? ஊழியர்கள் பண்ணாங்கன்னா அந்நேரத்துக்கு அவங்க யாருமே வேலையில் இருக்க மாட்டாங்கல்ல. அவன் டெய்லி டெய்லி பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. திட்டுறாங்க, திட்ட வாங்குறான், வேறு வழியில வாங்க, அங்கங்கே தனியாக தேத்திக்குவாங்க. அது தனியாக நடக்கும். கவர்மெண்ட் வாங்க சொல்லுன்னு வாங்குவாங்க. 10 ரூபா வாங்குற இடத்துல 20 ரூபா கூட வாங்குவாங்க. 10 ரூபா பாக்கெட்டில் ஊழியர் போட்டுக்கலாம். ஆனால் 10 ரூபாலேருந்து 30 ரூபான்றது இவங்களுடைய நேரடி குற்றச்சாட்டாச்சு, இடியுடைய குற்றச்சாட்டாச்சு. நாங்கள் விசாரிச்ச வரல இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அவங்க அறிக்கை விட்றாங்க. ட்ரான்ஸ்ஃபர்லேயும் போஸ்டிங்லேயும் காசு வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஊழியர் பண்ணுறது வேலை இல்லைல்ல, அது அதிகாரிகள் தானே பண்ண முடியும். அதனால் இதற்கான எவிடன்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து அது ட்ரையல் போய் ட்ரையலில் நிரூபித்து அந்த ட்ரையலை இங்கே இழுத்து அங்கே இழுத்து, இதனால் இது எல்லாமே அதனால தான் மக்களுக்கு இது மேலே என்கவுண்டரை ஏன் ஆதரிக்கிறாங்கன்னு அந்த வேட்டையன் படம், வேட்டையன் தானே, அதில் சொல்கிறாங்கல்ல, நல்லா சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில். என்கவுண்டர் மேலே மக்கள் எதுக்கு அதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஒரு ரவுடினா அவன் 10 கொலை பண்ணுவான், சுற்றிக்கிட்டு இருப்பான், மாமூல் வாங்குவான், மிரட்டுவான், அவனை பார்த்தாலே ஜனங்க பயப்படும், அவன் ஒரு பொலிட்டிக்கல் லீடரோட போயிடுவான், இன்னும் பெரிய ஆள் ஆகிடுவான், ஒரு காலத்தில் எம்எல்ஏ கூட ஆகிடுவான். அப்போது இந்த ரவுடியை பிடிச்சி போலீஸ் என்கவுண்டர் பண்ணுதுன்னா எப்பா இதுதான்டா கரெக்டுன்ற மாதிரி ஜனங்க போகிறாங்க. ஆனால் பிரச்சனை எங்கே, அந்த ரவுடியை ஆரம்பத்திலேயே உரிய தண்டனை வாங்கி கொடுத்து அவனை சிறைக்கு அனுப்புறது, இந்த வேலையெல்லாம் பண்ணி ரவுடிசத்துக்கு எதிரான கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்கிறது, அரசியல்வாதிகள் ரவுடிகள் தொடர்பு இருந்தால் அரசியல்வாதிகளை தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் அவன் போக மாட்டான், அவன் பெரிய ரவுடியாக உருவாக மாட்டான். அப்போ அந்த நடவடிக்கைலாம் எடுக்காமல் அவன் வளர்ந்தா பிறகு ஏதோ ஒரு தேவைக்காக என்கவுண்டர் நடக்கும் பொழுது ஜனங்க எப்படி பார்க்குதுன்னா, இவனை போய் வச்சு வழக்கு எப்படி கொண்டு வருவாங்க, வாதம் பார்த்துறீங்களா, இவனை வச்சு இவனுக்கு அரசாங்கமே சோறு போட்டு கோர்ட்டில் வழக்கு நடத்தி எல்லாம் பண்ணி இவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததுக்கு ஒரே புல்லட்டு முடிஞ்சிச்சா அப்படின்னு சினிமாவில் ஹீரோக்கள் வசனம் பேசுவாங்கல்ல. இது எவ்வளோ அழகான ஒரு மடைமாற்றல் தெரியுமா? இவங்களே வேலை செய்ய மாட்டாங்க, இவங்க தான் அது காரணமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கேட்டால் என்கவுண்டரு, அந்த என்கவுண்டர் போலீஸுடைய மோதலில் நடக்குதுன்னா எல்லா இடத்துலையுமா மோதலில் நடக்குதுன்ற கேள்வி வரும்ல. நீங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு மறைத்து வைத்திருந்த நகைகளை எடுக்க அழைத்து சென்றோம் அப்படி எடுத்து சென்றுனா நீங்கள் ஹேண்ட்கேப்லாம் போட்டு தானே கூப்பிட்டு போவீங்க. கூப்பிட்டு போயிட்டு அவனை காமிக்க சொல்லுவீங்க இங்கே புதைச்சிருக்குன்னு. வேறு யாராவது தானே தோண்ட போகிறாங்க. அப்போ ஒரு திடீரென்று ஆயுதத்தை உள்ளே இருந்து பதுக்கி வைத்த ஆயுதம் அந்த துப்பாக்கி எடுத்து சுட முயன்றார் அப்படின்றதெல்லாம் இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்குமே தெரியும், இது இது சட்ட வழக்கமாக நடக்கிறதான்னு.
இல்லை இல்லை, பதுக்கி வைத்த ஆயுதம், இது வழக்கமான நரேட்டிவ் தான்.
அதனால் என்கவுண்டரை மக்கள் கொண்டாடுற வரைக்கும் அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். எங்கேயாவது கரெக்டாக மாட்டினாங்கன்னா அன்னைக்கு கோர்ட்டு வச்சு செஞ்சிடும். நீங்கள் அந்த மனிதன் நேற்று ஒரு ஸ்டில் எடுத்து போட்டேன் பாருங்கள், அதில் நல்லா பண்ணியிருப்பாங்க. அதில் சில சினிமாட்டிக் காட்சி இருந்தாலும் அந்த ஜட்ஜி பேசுகிற இது நல்லாயிருக்கும். ஏற்றிட்டாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, செத்துட்டாங்க, இந்த கேஸில் ஒன்றுமே இல்லை, நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு தேவை என்ன, ஒரு 4 சாட்சி வந்தால் நான் பண்ண போகிறேன், இல்லை நான் என்ன பண்ண முடியும்? கிளியராக சொல்லுவார். கரெக்டாக சாட்சியை கொண்டு வந்தோன்னா அவர் வக்கீல் நான் வந்து அதெல்லாம் ஒத்துக்க முடியாம இல்லை, நான் தீர்மானிக்கணும், நீங்கள் என்ன ஒத்துக்க முடியாது சொல்கிறது. நான் சுப்ரீம் கோர்ட் போவேன்ல, தாராளமாக போங்க, சுப்ரீம் கோர்ட்டு போங்க, ஜனாதிபதிகிட்ட போங்க, உங்களுக்கு எங்கெங்கே வாய்ப்பு இருக்கோ போங்க. ஆனால் இது ஏன் கோர்ட், நான் தீர்ப்பு கொடுப்பேன், இவர் தப்பிக்க முடியாது அப்படின்னு தீர்ப்பை சொல்லுவாங்க. இதுதான் கோர்ட்டு நடைமுறை. கரெக்டான சந்தர்ப்ப சாட்சியங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தால் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. நீங்கள் அதில் வர்றதில் பெரிய வக்கீலை வச்சு வாதாடுவாங்க. இதெல்லாம் பண்ணும் பொழுது கோர்ட்டுக்கே தெரியும். அந்த வக்கீல் இல்லாத சட்டத்தெல்லாம் எடுத்து கொண்டு வந்து பேசுவார். அதே வக்கீல் கூடுதலாக காசு கொடுத்தா அரசு தரப்பு வக்கீலாகவும் அவர் இது பண்ணுவார். அதே வக்கீல் இப்படியே வருவார். நீங்கள் ரம்மி மேட்டரில் முகுல் ரோஹத்கி ரம்மி கம்பெனிக்கு ஆதரவாக வந்தார். இன்னொரு விஷயத்தில் அது ஏன்னா வழக்கறிஞருடைய வேலை அதுதான், அவங்க அந்த வேலையை பண்ணுவாங்க. அவங்க அதில் இருக்கிற சட்ட நுணுக்கங்களை கொண்டு வந்து இது பண்ணும் பொழுது அப்படி முடியலன்னா ஏதாவது தள்ளி போடுற வேலை ஏதாவது பண்ணி போகும்பொழுதுனா இந்த பெட்டிஷன் ஒன்று இருக்குது, ரிலீவ் பெட்டிஷன் ஒன்று, வழக்குலேருந்து என்னை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த விசாரணை மன்றத்தில் போடலாம், மாவட்ட அமர்வு முன்னாடி போடலாம், ஹைகோர்ட்டில் போடலாம், உச்சநீதிமன்றத்தில் போடலாம். இது போடும்போது நீங்கள் ட்ரையலே போக முடியாது. அப்போது இதை போட்டு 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 தள்ளி வைக்கலாம்ல. அந்த மாதிரி இதை ஞானசேகரன் கூட போட்டார். அது எதுக்குன்னா கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், ட்ரையலை தள்ளி விடலான்னு. அவங்க முடியாதுன்ட்டாங்களா, இப்போ அவர் நினச்சா அடுத்ததுக்கு போவார். அங்கே நிற்கிற வரைக்கும் இது அப்படியே நிற்கும். அப்புறம் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எல்லா அக்யூஸ்டும் எல்லோரும் வரணும். எவனாவது அப்ஸ்காண்டில் இருந்தால் ஃப்ரேம் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் சட்டத்தில் இருக்குது.
சார், அந்த ஆட்சியாளர்கள் சரியில்லைங்கிறதுனால இவ்வளோ விஷயங்களும் அது கீழே இருக்குங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆட்சியாளர்கள்னு விட்டுருங்க, ஆட்சியாளர்கள்னு கொண்டு வராதிங்க. இப்போ திமுகவை நீங்கள் அக்யூஸ் பண்ண முடியாது. ஏன் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு 18 வருஷமாக நடக்கலையா? அதிகாரம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வசதி இருக்குது அப்படின்னா வாதாடுவாங்க. இப்போ ஒருத்த முறைகேடாக பண்ணி ஒரு 200 கோடி ரூபா சேர்த்துட்டான். அவன் அந்த 200 கோடியை ஜனங்கள்கிட்ட இப்போ ஒரு நிதி நிறுவனம் நடத்தி ஒரு 200 கோடி சம்பாரிச்சிட்டான். நல்லா காரு பங்களா அதுன்னு வாங்கிட்டான். நேரடியாக போலீஸ் என்ன பண்ணுன்னா, ஐடல் விங்கு என்ன பண்ணுவாங்கன்னா சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் அவன் லிக்விட் கேஷாவோ இல்லை வேறு ஏதோ வகையில் ஒரு 100 கோடி 200 கோடி இல்லை ஒரு 100 கோடி எங்கேயோ பதுக்கியிருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் யார் மூலியமாவது வழக்கை வாதாடுவான், பெரிய வக்கீலை கூப்பிட்டு வந்து. அப்படி வாதாடும் பொழுது வழக்கு செலவுக்கெலாம் அந்த காசுலேருந்து செலவு பண்ணுவான்ல. ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு வெளியில் வந்துடுவான் ஜாமீனில். அதுக்கப்புறம் வழக்கு நடத்துகிறான் வச்சு இந்த காசு அவனுக்கு லாபம் தானே. அந்த மாதிரி பல பேர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த 1000 கோடி 2000 கோடி நிதி நிறுவனம் இதெல்லாம் நீங்கள் ஓரளவு தானே பண்ண முடியுது, சொத்துக்களெல்லாம் அட்டாச் பண்ணுறதெல்லாம், மீதி பணம். அதனால் இந்த முதலாளித்துவ அரசுகளில் இந்த மாதிரி சட்ட நடைமுறைகள், பணம் இருக்கிறவன் வசதி இருக்கிறவன் இந்த மாதிரி வசதி உள்ள அதுக்கேற்ற வக்கீல்களை வச்சு வாதாடுற வரைக்கும் எல்லா விஷயமே முன்னுக்கு பின்னு தான் போகும். எங்கோ ஒரு சிறு ஒளி மாதிரி சில தீர்ப்புகள் கிடைக்கும், எங்கோ ஒரு சிறு ஒளி மாதிரி சில நல்ல ஒரு இந்த மாதிரி விஷயங்களை அடித்து நகர்த்துகிற ஜட்ஜிங்க கண்ணுக்கு தெரிவாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க. அதனால் எல்லாம் சேர்ந்தது தான் இந்த சமூகம்.
சரிங்க சார். பல்வேறு விஷயங்கள் கிட்டத்தட்ட எல்லா அரசியல் விஷயங்களும் நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.